அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கல்வி விதைகள் வலையொலி. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல முதல் திருப்புதல் தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்று நடைபெற்ற பத்தாம் வகுப்பு தமிழ் முதல் திருப்புதல் தேர்வுக்கான வினாத்தாளுடைய விடை குறிப்பு தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். இந்த வினாத்தாள் வேணும்னாலும் விடை குறிப்பு வேணும்னாலும் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க subscribe பண்ணலாம், மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. ஏன்னா நான் டெய்லி போடுற அப்டேட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, சேலம் முதல் திருப்புதல் தேர்வு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தேச விடை குறிப்பு. இதுக்கு ஃபுல் கீ கொடுத்துக்கிறோம். இந்த கீ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துக்கிறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆசிரியர்கள் திருத்தத்திற்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் விடுமுறையில் வந்து இதை வந்து அசைன்மெண்ட்டாக எழுதுவதற்கும் மிகவும் பயன்படக்கூடிய ஒரு விடை குறிப்பு. மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு பாருங்க, திருமூலர், ரெண்டு எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா, மூணு வானத்தையும் பேரொளியையும், நாலு தளர புனைத்தால், ஐந்து கலைஞர் என்ற சிறப்பு பெயர் எப்போது வழங்கப்பட்டது, பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல், ஏழு வேற்று மொழியினர், எட்டு கும்பகோணம் குடந்தை, ஒன்பது உழைத்ததால் கிடைத்த ஊதியம், பத்து உருவகம், பதினொன்று உழவு ஏர் மண் மாடு, பன்னெண்டு யானை, பதிமூணு போவாரோ வில்லாரோ, பதினாலு கம்பர், பதினைந்து கம்பராமாயணம். திருக்குறள் பகுதியில் வந்து கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா வந்து குறைஞ்சபட்சம் இருபது மதிப்பெண்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஐந்து மார்க் கேள்வியும் வந்துருக்குது. அதே மாதிரி மூணு மார்க் கேள்வியில், டூ மார்க் கேள்வியில் நிறைய இடத்துல திருக்குறள் கேள்விகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதினாறாவது கேள்வி வந்து பொருத்தமாக விடை எழுதியிருக்கும் மதிப்பெண் வழங்கலாம். அது வந்து விடைக்கேற்ற வினா அமைக்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபுல் கீ இதில் கொடுத்துக்கிறோம். பாருங்க, இருபதாவது கேள்வி வந்து திருக்குறள் கேள்வி, இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா மனப்பாட குறள். அடுத்து பாருங்க, பிரிவு ரெண்டுல இலக்கணம் மற்றும் மொழித்திறன் பயிற்சி வினாக்கள். இது வந்து முழுமையாக உங்களுக்கு விடைங்க நாங்கள் கொடுத்துக்கிறோம். அடுத்து பகுதி மூணு பாருங்க, இது உரைநடை சிறுவினா. இது வந்து பார்த்தீங்கன்னா உரைநடையில் வரக்கூடிய அந்த சிறுவினாக்கள் கேள்வி வரும். அடுத்து பிரிவு மூணு, பிரிவு ரெண்டு, பகுதி மூணுல பிரிவு ரெண்டு பார்த்தீங்கன்னா செயல் சிறுவினாக்கள். இதில் ரெண்டு வினாக்கள் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாட செயல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் கொஸ்டின். அடுத்தது பாருங்க, முப்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா சிறுதாம்பு தொடுத்த முல்லைப்பாட்டுடைய பாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலுலேயே இன்னொரு பாட்டு வந்தால் தண்டலை மயில்களாட கம்பராமாயணத்துடைய பாடல். கம்பராமாயணம் கொஞ்சம் அதிகமாக இதில் இந்த ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எடுத்துக்கிறாங்க. அடுத்து பாருங்க முப்பத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா இலக்கண சிறுவினாக்கள். முப்பத்தி ஆறு வந்து அணி இலக்கணம். முப்பத்தி ஏழு பார்த்தீங்கன்னா அழகிடுதல் வாய்ப்பாடு. முப்பத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்கு பகுதி நாலுக்கு வந்துட்டோம். அதில் முப்பத்தி எட்டுல ஆவும் திருக்குறள் கேள்வி, அதே மாதிரி ஆவும் திருக்குறள் கேள்வி. இந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா அணி வரக்கூடிய ஒரு வினாவையும் டூ மார்க் வரக்கூடிய ஒரு வினாவையும் இங்கே கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பாருங்க முப்பத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா அந்த உணவு பாதுகாப்புத்துறைக்கு இருக்கக்கூடிய அந்த விண்ணப்பம், அதுக்கு இந்த படிநிலைகள்ல எழுதியிருந்தா உங்களுக்கு முழு முழு மதிப்பெண்கள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து மடல், நாட்டு நலப்பணி திட்டத்துக்கு ஒரு வாழ்த்து மடல் எழுதணும். அடுத்து பாருங்க நாற்பதாவது கேள்வியில ரெண்டு கேள்வி கொடுத்துக்கிறாங்க. ஒண்ணு காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, அதாவது கவிதையை தொடர்கன்னு இருக்கும் திருக்குறள் பகுதியில, அது ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்காக கலைஞர் செய்த சிறப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாருங்க நாற்பத்தி ஒண்ணு பார்த்தீங்கன்னா நூலக உறுப்பினர் விண்ணப்ப படிவம். நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிற்க அதற்கு தக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க. அடுத்து பாருங்க செவி மாற்றுத்திறனுக்கான மாற்று வினா, இது ரிப்பீட்டடாக வரக்கூடியதுதான். அடுத்து பகுதி ஐந்துல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு அந்த பரிபாடல் கூடிய அந்த தொடர் சொற்பொழிவை நிறைவு செய்யணும். இது வந்து எயிட் மார்க்கில் கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி மன்னன் புலவன் இடைக்காடனுக்கு செய்த நிகழ்வு அது எட்டு மார்க்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது விரிவானத்துல கற்கை நன்றே மேரியோட மேரி மெக்லியோட் பெத்தியூனுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதணும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வந்த உறவினர் மகளுக்கு தமிழ் மட்டுமே பேச தெரியும், அவருக்கு வந்து உரைநடை சிறப்பை வந்து சொல்ற மாதிரி ஒரு உரையாடல் அமைக்கணும். உரையாடல் வடிவில் தான் இது எழுதணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பண்டை தமிழர் திணைநிலை வாழ்வுக்கும் இன்றைய தமிழர் திணைநிலை வாழ்வுக்கும் உள்ள ஒரு ஒப்புமை கேட்டிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில குறிப்புகளை கொடுத்து பொதுக்கட்டுரை கேட்டிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இதனுடைய முழு விடை குறிப்பு. இந்த விடை குறிப்பை நான் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுக்குறேன், மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் இதை வச்சு நீங்கள் வந்து வரக்கூடிய பொங்கலுக்கு வந்து நீங்கள் அசைன்மெண்ட் எழுதிட்டு வந்துருங்க. ஏன்னா வந்து நான் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் தான் வந்துட்டு இருக்க போகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பொது தேர்வுக்கு ரெடி ஆகணும். இந்த நான் சேலத்தில் நடத்தக்கூடிய நாலு ரிவிஷன் தேர்வையும் நல்லா பயன்படுத்திக்கோங்க. சேலம் மாவட்ட மக்கள் மட்டும் கிடையாது, அனைத்து மாணவர்களும் இதை பயன்படுத்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து நம்ம காணொலியில நீங்கள் பார்த்துட்டே வாங்க. முக்கியமான வினாக்கள் வந்து பரீட்சைக்கு தேவையான, தேர்வுக்கு தேவையான முன் வகுப்புகள், இணைய வகுப்புகள் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் மட்டும் கொடுத்துருங்க. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரி, மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதை வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.